அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையின் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கிழக்கு சைட்டாக வந்துரு. இதுதான் இந்த பூமிங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. நூறு அடி தார் ரோடு பேஸுங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஹோட்டல் போடுறதுக்கு, பேக்கரி ஓடுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. முன்னாடி பார்க்கிங் வசதியோடய அமைஞ்சிருக்குது. ரோடு மட்டத்துக்கு பூமிங்க. ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தேழு முப்பத்தெட்டு முந்நூற்றி நாலு.